வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாணய நிதியத்துடனான பேச்சுவார்த்தைகள் வெற்றி, நிதியமைச்சு அறிவிப்பு. முன்னாள் அரசியல் தலைமைகளின் சுகபோக வாழ்க்கையை அம்பலப்படுத்த தயாராகும் அனுர தரப்பு. அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது அரசியல் கைதிகளுக்கும் தமிழ் மக்களுக்குமான அரசியல் கௌரவமாகும், அருட்தந்தை மா சத்தியவேல் கருத்து. சிலிண்டர் சின்னத்தில் போட்டி, நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தெரிவிப்பு. இணைய குற்றங்களை செய்யும் கும்பல்களை கைது செய்ய நடவடிக்கை. சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள புலமை பரிசில் பரீட்சை எடுக்கப்பட்டுள்ள மற்றுமொரு நடவடிக்கை. இன்புளுவென்சா நோய் அறிகுறிகள் சுகாதார பிரிவு பெற்றோருக்கு விடுத்த எச்சரிக்கை.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இலங்கையின் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழு மற்றும் சர்வதேச நாணய நிதியத்துடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தைகளை வெற்றிகரமாக முடிவுக்கு கொண்டு வந்துள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது.
நிதியமைச்சர் நேற்று வெளியிட்ட அறிக்கை ஒன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி கடந்த ஜூன் மாதம் உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழுவுடனும் சீனாவின் ஏற்றுமதி இறக்குமதி வங்கியுடனும் இணக்கம் காணப்பட்ட விடயங்களும் உத்தியோகபூர்வ கடன் மறுசீரமைப்பு தொடர்பான உடன்படிக்கையில் அடங்கியுள்ள விடயங்களும் சர்வதேச நாணய நிதிய நிபந்தனைகளுக்கு அமைவானது என்பதனை அவர்கள் உறுதிப்படுத்தியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதி தலைமையிலான அரசாங்கம் அறிவித்துள்ள திட்டங்களுடன் தொடர்புடைய கடன் இலக்குகள், இணக்கப்பாடுகள் மற்றும் நிபந்தனைகள் என்பன ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதுடன் அவற்றுக்கு அமைவாக சர்வதேச இறையாண்மை முறைகளை மறுசீரமைப்பதற்கும் அனுமதி கிடைத்துள்ளதாக நிதியமைச்சின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த காலங்களில் பொருளாதார பாதிப்பினை நாட்டு மக்கள் எதிர்கொண்ட போது முன்னாள் ஜனாதிபதிகள் உள்ளிட்ட அரசியல் பிரமுகர்கள் தமது வாழ்க்கையை வாழ்ந்த விதத்தினை மக்களுக்கு வெளிப்படுத்தப் போவதாக தேசிய மக்கள் சக்தியின் அமைப்பாளர் லால்காந்த தெரிவித்துள்ளார்.
இதற்கமைய ஓய்வு பெற்ற ஜனாதிபதிகள் பயன்படுத்தும் உத்தியோகபூர்வ இல்லங்களை பொதுமக்கள் பார்வையிட அனுமதிப்பது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளதாக லால்காந்த சுட்டிக்காட்டியுள்ளார். கண்டி ஜட்டினுவரையில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் இதனை தெரிவித்துள்ளார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த அவர், மக்கள் அவதியுறும் வேளையில் இந்த நாட்டு தலைவர்கள் எவ்வாறான சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்துள்ளனர் என்பதை மக்கள் அறிந்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்தில் முன்னாள் அரசியல்வாதிகளின் குடியிருப்புகள் மக்களின் பார்வைக்கு விடப்பட்டுள்ளதான செய்தியை அறிந்து சிலர் அச்சத்தில் அடுக்குமாடி குடியிருப்புகளின் ஆடம்பர உடைமைகளை வேறு இடங்களுக்கு கொண்டு செல்ல முயற்சித்து உள்ளனர். இந்த நாட்டின் அரசியல்வாதிகள் மக்களின் வளங்களை எவ்வாறு பயன்படுத்துகின்றார்கள் என்பதை அறியாதவர்கள் அவற்றை அறிந்து கொள்ள வேண்டும். மக்கள் பணம் எவ்வாறு வீணடிக்கப்பட்டுள்ளது என்பதை வெளிப்படுத்துவதே இதன் நோக்கமாகும் எனவும் லால்காந்த் தெரிவித்துள்ளார்.
எதிர்வருகின்ற பொது தேர்தலில் கேஸ் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானித்துள்ளதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தவிசாளரும் முன்னாள் அமைச்சருமான நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தெரிவித்துள்ளார்.
கட்சியின் அரசியல் குழு மற்றும் மத்திய செயற்குழு என்பன கூடி இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கமைய சகல தரப்பினரும் கூட்டணியாக ஒன்றிணைந்து சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எனினும் எதிர்வரும் பொதுத் தேர்தலுக்காக மாத்திரமே இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் மாகாண சபை தேர்தலிலும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைமையிலான கூட்டணியாக புதிய சின்னத்தில் போட்டியிடுவதற்கு எதிர்பார்ப்பதாகவும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் நிமல் ஸ்ரீபாலடி சில்வா தெரிவித்துள்ளார். இதேவேளை கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் நடவடிக்கைகளுக்கான அலுவலகத்தில் நேற்றைய தினம் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. இதனையடுத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்துள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சமன் ரத்னபிரிய கட்சித் தலைவர்களுக்கு இடையிலான சந்திப்பின் போது சிலிண்டருக்கு அனுமதி வழங்கப்பட்டதாக தெரிவித்தார். இதேவேளை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் நுவரெலியா மாவட்ட கூட்டம் ஒன்று இன்று இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்படவுள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன.
அரசியல் தீர்மானம் எடுத்து அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது அரசியல் கைதிகளுக்கும் தமிழ் மக்களுக்குமான அரசியல் கௌரவமாகும். ஆனால் அதனை செய்ய எள்ளளவும் துணிய மாட்டார்கள் என சமூக நீதிக்கான செயற்பாட்டாளரும் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான தேசிய அமைப்பின் இணைப்பாளருமான அருட்தந்தை மா சத்திவேல் தெரிவித்துள்ளார்.
இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் சூழ்நிலையில் தமிழ் அச்சு ஊடகம் ஒன்று தற்போதைய பிரதமர் வழங்கியுள்ள செவ்வியில் என்ன பிரச்சினைக்கும் ஒரு நிலைக்குள் இருந்து கொண்டு மாத்திரம் தீர்வு காண முடியாது, புதிய அரசியலமைப்பு உருவாக்கம் மற்றும் புதிய சட்டம் உருவாக்குதல் ஊடாக தீர்வு காணலாம் என்று கருதுகின்றார்கள். அதுவல்ல, அரசாங்கம் செயல்படும் விதத்தை அடிப்படையாக கொண்டு இனப்பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்று கூறியவர் தமிழ் முஸ்லிம் மக்கள் அரசாங்கம் தம்மையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றது என்பதை உணர வேண்டும். அவ்வாறான வகையில் அரசாங்கம் செயல்பட வேண்டும். மற்றுமொரு சந்தர்ப்பத்தில் இன பிரச்சினைக்கான தீர்வு யாப்பினூடாக மேற்கொள்ளப்படும், அது மக்கள் தீர்வுக்கு விடப்படும் என்றும் கூறியுள்ளார். இதனை சிங்கள பௌத்தர்களிடம் அரசு தீர்வினை விட்டுவிடுவோம் என்பதாகவே நாம் பொருள் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அமைச்சரவை தீர்மானங்களை அமைச்சர் விஜித கேரத் அவர்கள் அறிவித்த போது அரசியல் கைதிகள் நாட்டின் சட்டம் மூலம் விடுதலை செய்யப்படுவார்கள் என கூறினார். இதுவரை காலமும் அவ்வாறே விடுதலை செய்யப்படுகின்றார்கள். இவர்களுடைய சட்டம் காரணமாக பலர் 25 வருட காலமாக சிறை கம்பிகளுக்குள் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த சட்டத்தின் மூலம்தான் தீர்வு காண்போம் என்பதன் மூலம் அரசியல் தீர்மானம் எடுத்து அவர்களை விடுதலை செய்ய மாட்டோம் என்றும் கூறுவதாகவே உள்ளது. அரசியல் தீர்மானம் எடுத்து அரசியல் கைதிகளை விடுதலை செய்வது அரசியல் கைதிகளுக்கும் தமிழ் மக்களுக்குமான அரசியல் கௌரவமாகும். அதற்கு இவர்கள் எள்ளளவும் துணிய மாட்டார்கள் என்பது மட்டும் திண்ணம். இந்த நிலையில் ஒரு சில தமிழ் அரசியல் கட்சி தலைமைகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயகவிற்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் தமது ஆதரவு கரத்தை நீட்டுவதாக அடையாளம் காட்டி சந்திப்புகளை செய்துள்ளனர். மேலும் சிலர் தமிழ் தேசியத்தின் முகம் காட்டி ஆட்சி கதிரைகளை தமதாக்கியும் ஆதரவு கொடுக்க முயல்கின்றனர். இன்னும் சிலர் மேற்கூறியவர்களை எல்லாம் தோற்கடித்து நேரடியாகவே பேசிய மக்கள் சக்திக்கு ஆதரவினை கொடுக்க துணிந்துள்ளனர். தேசிய அரசியல் முகமூடி கொள்ளையர்களிடம் தப்பித்தால் மட்டுமே எமது அரசியல் கௌரவத்தை தற்காத்துக் கொள்ளலாம். இல்லையேல் இனமாக எழ முடியாத சூழல் ஏற்படுவதே பலரது நோக்கம். அதனை தோல்வியுற செய்வோம். முள்ளிவாய்க்கால் இனப்படுகொலையின் பின்னரும் நாம் எழுந்தோம் என்பதையே நினைவில் கொள்வோம். அதுவே எமது சக்தி என தெரிவித்துள்ளார்.
2024 கல்வியாண்டிற்கான புலமை பரிசில் பரீட்சையில் முன்கூட்டியே வினாக்கள் வெளியான விவகாரம் தொடர்பில் ஆராய்வதற்காக கல்வி அமைச்சினால் மற்றுமொரு குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
கல்வி அமைச்சர் கலாநிதி கரணி அமரசூரியவின் ஆலோசனையின் பேரில் கல்வி அமைச்சின் செயலாளர் திலக்கு ஜெயசுந்தரவினால் நியமிக்கப்பட்டுள்ள இந்த குழுவில் ஜனாதிபதி அலுவலகம் மற்றும் பரீட்சை திணைக்கள அதிகாரிகள் இருவர், பேராசிரியர்கள் இருவர் அடங்கிய குழு ஒன்று இடம்பெற்றுள்ளது. புலமை பரிசில் பரீட்சையின் மதிப்பீட்டை 2 வாரங்களுக்கு இடைநிறுத்துவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எடுத்த தீர்மானத்திற்கு அமைய இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த குழுவின் ஆய்வு அறிக்கையை விரைவில் சமர்ப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பரீட்சைக்கு முன்னர் 3 கேள்விகள் மாத்திரமே வெளியிடப்பட்டுள்ளதாக பரீட்சை திணைக்களம் மற்றும் குற்றப்புலனாய்வு பிரிவினரும் உறுதிப்படுத்தியுள்ள நிலையில் 8 வினாக்கள் வெளியிடப்பட்டுள்ளதாக அண்மையில் ஜனாதிபதியை சந்தித்து பெற்றோர் குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய கல்வி அமைச்சினால் நியமிக்கப்பட்ட இந்த குழு வெளியான வினாக்களின் எண்ணிக்கை தொடர்பில் விரிவாக ஆராயவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
நுவரெலியா நகரில் அமைந்துள்ள உணவகம் ஒன்றின் உரிமையாளருக்கு அச்சுறுத்தல் விடுத்த சம்பவத்துடன் தொடர்புடைய போலீஸ் அதிகாரியொருவர் தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.
நுவரெலியா மாவட்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் அலுவலகத்தில் தனிப்பட்ட உதவியாளராக செயல்படும் பிரதான இன்ஸ்பெக்டர் தர அதிகாரியொருவரை இவ்வாறு நுவரெலியாவிலிருந்து கண்டி பிரதேசத்திற்கு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். கடந்த 3ஆம் தேதி இரவு குறித்த இன்ஸ்பெக்டர் தனக்கு கப்பம் தர மறுத்த உணவக உரிமையாளர் ஒருவரை நேரில் சென்று மிரட்டியுள்ளதுடன் சிங்களவர்களை மலடாக்கும் உணவு வகைகளை விற்பனை செய்வதாக கூறி உணவக உரிமையாளருக்கு அச்சுறுத்தல் விடுத்துள்ளதுடன் உடல் ரீதியாகவும் துன்புறுத்தியுள்ளார். இந்த சம்பவத்தை போலீசார் மூடிமறைக்க முற்பட்ட போதும் ஊடகங்களில் வெளிவந்த நிலையில் தற்போது குறித்த போலீஸ் அதிகாரிக்கு எதிராக விசாரணை ஒன்று நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தை போலீசார் மூடி மறைக்க முற்பட்ட போதும் ஊடகங்களில் வெளிவந்த நிலையில் தற்போது குறித்த போலீஸ் அதிகாரிக்கு எதிராக விசாரணை ஒன்று நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணைகள் நிறைவடையும் வரை குறித்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் கண்டிக்கு தற்காலிகமாக இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார்.
பேருந்தில் பயணிகளுக்கு சிரமத்தினை ஏற்படுத்தும் விடயங்கள் தொடர்பில் அறிவிப்பதற்கு தொலைபேசி இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
1955 என்ற இலக்கத்திற்கு அழைத்து பயணிகளுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும் விடயங்கள் அறிவிக்குமாறு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு கோரிக்கை விடுத்துள்ளது. இதன்படி பேருந்துகளில் பயணிக்கும் போது பணம் பெற்று பயண சீட்டு வழங்காமை, மீதமுள்ள பணத்தை வழங்காமை மற்றும் சங்கடமான முறையில் கதைக்கும் பட்சத்தில் குறித்த இலக்கத்திற்கு அழைத்து அறிவிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கைக்குள் நுழைந்து இணைய குற்றங்களை செய்யும் கும்பல்களை கைது செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
வங்கி கட்டமைப்பிற்கு ஆபத்தாக மாறியுள்ள உக்ரைனியர்கள், இந்தியர்கள் மற்றும் பல்கேரிய குழுக்களை கைது செய்ய தீவிர முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த குழுவினை கைது செய்வதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசேட புலனாய்வு பிரிவின் அதிகாரிகள் நீண்ட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். இந்த குழுவை சேர்ந்தவர்கள் என சந்தேகிக்கப்படும் 2 உக்ரைனிய சைபர் குற்றவாளிகள் ஏற்கனவே ரகசிய போலீசாரால் கைது செய்யப்பட்டு விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த இணைய குற்றவாளிகள் இலங்கைக்கு வருவதற்கு முன்னர் இலங்கையின் வங்கி செயற்பாடுகளை இணையத்தில் மிகவும் உன்னிப்பாக கண்காணித்ததாகவும் ரகசிய போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளனர்.
இலங்கை மகளிர் கிரிக்கெட் அணியின் அதிகாரி அப்சாரி சிங்கபாகு திலகரட்ன எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிட உள்ளார்.
இதற்கு முன்னோடியாக அவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மேற்கு பிரதான அமைப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். 2024 ஆண்டு ஜனாதிபதி தேர்தலின் போது அப்சாரி திலகரத்ன தனது கணவரான முன்னாள் இலங்கை கிரிக்கெட் அணித்தலைவர் கசன் திலகரத்னவுடன் சேர்ந்து ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு தமது ஆதரவை வெளியிட்டார். தனது நியமனத்தை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்து அப்சாரி சிங்கபாகு திலகரத்ன பல்வேறு கிராமப்புறங்களைச் சேர்ந்த இளம் பெண்களை இனங்கண்டு விளையாட்டு மூலம் தேசத்தை பிரதிநிதித்துவப்படுத்துவதில் தனது பங்கு உள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் கொழும்பு மேற்கு பிரதான அமைப்பாளராக தனது பொறுப்புகளை நிறைவேற்றுவதற்காக 2024 ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விரும்புவதாகவும் அப்சாரி தெரிவித்துள்ளார்.
இன்ஃபுளுயன்சா நோய் அறிகுறிகள் உள்ள குழந்தைகள் இந்த நாட்களில் பதிவாகி வருவதால் அந்த அறிகுறிகளை கொண்ட குழந்தைகளுக்கு முகக்கவசத்தை அணிவிக்குமாறு சுகாதார பிரிவு பெற்றோர்களுக்கு அறிவித்துள்ளது.
கை, கால் மற்றும் வாய் நோயினால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களும் இந்த நாட்களில் பதிவாகுவதாக குழந்தைகள் நல வைத்தியர் தீபால் பெரேரா இதனை தெரிவித்துள்ளார். எனவே முறையான சுகாதார அறிவுறுத்தல்களை பின்பற்றுவதன் மூலம் குழந்தைகளை பாதுகாக்க முடியும். இதேவேளை 5 வயது முதல் 12 வயது வரையிலான குழந்தைகளின் வாய் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும் என பேராதனை பல்கலைக்கழக பல் வைத்திய பிரிவின் பேராசிரியர் திலீப் டி சில்வா பெற்றோருக்கு அறிவித்துள்ளார். இந்த விடயத்தில் முன்பள்ளி ஆசிரியர்கள் விசேட கவனம் செலுத்துவது மிகவும் முக்கியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்த ஆண்டு வெங்காயம் பயிரிட்டுள்ள விவசாயிகள் பெரிய வெங்காயத்திற்கு கிலோவுக்கு 275 முதல் 300 ரூபாய் வரை வழங்க அரசு பொறுப்புள்ள தரப்பினர் ஏற்பாடு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ஒரு கிலோ வெங்காயத்தின் மொத்த சந்தை விலை சுமார் 150 ரூபாய் முதல் 170 ரூபாய் வரை காணப்படுகின்றமை வருத்தமளிக்கும் நிலை என விவசாயிகள் சுட்டி காட்டியுள்ளனர். அனுராதபுரம் மாவட்டத்தின் கலன் பிந்துனுவவெவ பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்டு விவசாயிகள் சுமார் 1000 ஏக்கர் நிலப்பரப்பில் இவ்வருடம் பாரிய வெங்காய செய்கையை மேற்கொண்டு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அவற்றின் அறுவடைக்குரிய விலை கிடைக்காததால் விவசாயிகள் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாக கூறப்படுகின்றது. இவ்வாறு வெங்காயமானது குறித்த விலைக்கு விற்பனை செய்வதன் மூலம் தமக்கு லாபமில்லை எனவும் இதனால் பயிர் செய்கைக்காக பெற்ற கடனை கூட செலுத்த முடியாது உள்ளதாகவும் விவசாயிகள் சுட்டி காட்டியுள்ளனர். மேலும் வெளிநாட்டிலிருந்து பெரிய வெங்காயத்தினை இறக்குமதி செய்வதால் உள்ளூர் பெரிய வெங்காயத்திற்கு விலை இல்லை எனவும் இதனால் தொழிலில் பாதுகாப்பற்ற நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கவலை தெரிவித்துள்ளனர்.
தொழிலுக்காக வெளிநாடு செல்வோரது எண்ணிக்கை 10% அதிகரித்துள்ளதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இதேவேளை 2023 செப்டம்பர் மாதத்துடன் ஒப்பிடுகையில் 2024 செப்டம்பர் மாதத்தில் தொழிலுக்காக வெளிநாடுகளுக்கு செல்லும் இலங்கையர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாகவும் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய 2024 செப்டம்பர் மாதத்தில் 28,344 இலங்கையர்கள் வெளிநாட்டு வேலைகளுக்காக வெளியேறியுள்ள நிலையில் கடந்த 2023 செப்டம்பர் மாதத்தில் 25,716 பேர் வெளிநாட்டு வேலைகளுக்காக வெளியேறியுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டில் முதல் 9 மாதங்களில் 17,649 தொழிலாளர்கள் தொழில்சார் வேலைகளுக்காக வெளிநாடுகளுக்கு சென்றுள்ளதுடன் அரைத்திறன் பயிற்சி வேலைகளுக்கு சென்ற இலங்கையர்களின் எண்ணிக்கை 3,704 என கூறப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் அதிக எண்ணிக்கையிலானவர்கள் சவுதி அரேபியாவிற்கு வேலைக்காக அனுப்பப்பட்டுள்ளதுடன் இவர்களின் எண்ணிக்கை 38,133 ஆகும். இதேவேளை 5,870 பேர் தென்கொரியாவிற்கும் 5,677 பேர் குவைத் நோக்கியும் 3,995 பேர் ஐக்கிய அரபு அமீரகத்திற்கும் பணி நிமித்தமாக சென்றுள்ளதாக கூறப்படுகின்றது. மேலும் இந்த காலப்பகுதியில் 6,391 இலங்கையர்கள் இஸ்ரேலுக்கு வேலைக்காக சென்றுள்ளதுடன் 6,295 இலங்கையர்கள் ஜப்பானுக்கு சென்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.